அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய நேரடி ஏவுகணை தாக்குதல், நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய முக்கியமான நகரங்கள், விமான தளங்கள் மற்றும் முக்கிய இராணுவ இலக்குகள் மீது பாரிய அளவில் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதனால் ஏற்பட்ட விடயங்கள், சேதங்கள் குறித்த பல விவரங்களை நாங்கள் நேற்றைய காணொலிகளில் வெளியிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதலின் பின்னர் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, இந்த தாக்குதலின் பின்னர் ஈரான் என்ன கூறியிருக்கின்றார்கள், இஸ்ரேல் என்ன கூறியிருக்கின்றார்கள், அமெரிக்கா இதர நாடுகள் எவ்வாறான நடவடிக்கைகளை நகர்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள், இது சார்ந்திருக்கக்கூடிய முக்கியமான பல நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே நாங்கள் நேற்று குறிப்பிட்டோம், ஈரான் நேற்று செய்த ஏவுகணை தாக்குதல் கடந்த முறை செய்த, ஏற்கனவே அவர்கள் ட்ரூ பிராமிஸ் ஒன்னில் செய்ததைப் போல ஒரு மிக குறைந்த அளவிலான தீவிரத்தன்மை கொண்ட ஏவுகணைகளை பயன்படுத்தாமல் அதிநவீனமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கேப்பசோனிக் ஃபட்டா டூ ஏவுகணைகள் வரை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஊடகங்களும் மேற்கத்திய ஊடகங்களும் பல ஏவுகணைகளை தாங்கள் அயன்டோம்களினால் இடைமறித்து விட்டோம் என்று கூறியிருந்தாலும் கூட அயன்டோம்களை கடந்து பல ஏவுகணைகள் இலக்குகளை தாக்கி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் தற்போது யதார்த்தமாக இருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக பல வீடியோ பதிவுகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. நேற்று நள்ளிரவை கடந்தும் நாங்கள் எங்களுடைய அன்பான நண்பர்களுக்காக பல நேரடி காட்சிகளை வெளியிட்டிருந்தோம். டெல்லாவில் இருக்கக்கூடிய பல கட்டடங்கள், இராணுவ இலக்குகள் பற்றி எரியக்கூடிய காட்சிகளும், மக்கள் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வீடியோ பதிவுகளையும் பல வீடியோ பதிவுகளின் நேரடி காட்சிகளை வெளியிட்டோம். இதுவரை யாராவது நண்பர்கள் பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்கின் ஊடாக வாட்ஸ்அப் சேனலை கிளிக் செய்து இணைந்து கொள்வதன் ஊடாக அந்த வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈரானின் உடைய தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருப்பதாக ஈரானுடைய ஐஆர்ஜிசி ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, சுயாதீன ஊடகங்களும் பாரிய அளவில் ஈரானிய தாக்குதல் வெற்றியடைந்ததாகவும் ஈரான் முறை வேகமான பதிலடி, அதாவது அறிவிப்புகள் குறைவாக மிக குறைந்த ஒரு அறிவிப்புகளுடன் பதிலடியை நடத்தியிருப்பதால் எதிர்பாராத நேரத்தில் இஸ்ரேல் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் ஈரானிய ஏவுகணை தாக்குதலால் கட் ஷெரீம் விமானப்படைத்தளம், நெவாடிம் விமான தலைப்படம் மற்றும் ரமோன் இஸ்ரேலிய விமானப்படைத்தளம் என்பவை பாரிய அளவு சேதமடைந்திருப்பதாக அல்மயாதின் தொலைக்காட்சி உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் விமான தளங்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஓடுபாதைகள் சேதமாக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இன்னும் உறுதிப்படுத்தாத சுயாதீன ஊடகங்கள் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களும் பல அளிக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியை ஈரானினுடைய இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமும் இந்த தாக்குதல் தொடர்பில் வெளியாக இருக்கின்றது. ஈரானினுடைய விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது முக்கியமாக ஹெஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலினுடைய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். அவர் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய தலைமையகத்தில் இருக்கக்கூடிய பங்கருக்குள் வைத்து படுகொலை செய்யப்பட்ட பின்னர் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் காட்சிப்படுத்தி இருந்தார்கள். அவர்களுடைய ஒரு முக்கியமான விமானப்படை தளத்திலிருந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் பங்கர் பஸ்டர் குண்டுகளை சுமந்தவாறு செல்லக்கூடிய காட்சிகளும் அந்த விமான தளத்திலிருந்து அவர்கள் நேரடியாக எடுக்கப்பட்ட வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருந்தார்கள் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்திருந்தால், ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்படுவதற்கு காரணமாக விமானங்கள் புறப்பட்டு சென்ற விமானப்படை தளம் ஈரானிய தாக்குதலில் பாரிய அளவில் அளிக்கப்பட்டிருப்பதான செய்திகளை ஐஆர்ஜிசி இன்று உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தாக்குதல் தொடர்பான வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிகமான வீடியோ பதிவுகளை யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத காரணத்தினால் நாங்கள் அவற்றெல்லாம் வாட்ஸ்அப் சேனலில் உங்கள் பார்வைக்காக பதிவேற்றியிருக்கின்றோம். அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய படுகொலைக்காக, ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியின் படுகொலைக்காக, ஈரானிய ஜெனரல் அப்பாஸின் படுகொலைக்காக இந்த தாக்குதல் சியோனிச எதிரிகளுக்கு எதிராக நடத்தப்படுகின்றது. ஈரான் எப்போதும் பிராந்திய ஆதரவாளர்களின், மக்களின், நாடுகளின் உடைய ஆதரவில் துணை நிற்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று சொன்ன பின்னர் ஈரானிய தளபதியின் கட்டளை ஒவ்வொன்றாக பிறப்பிக்கப்படுவதற்குரிய காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட விமானப்படை தளத்தினுடைய வீடியோ பதிவுகள், அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் மேலே செல்லக்கூடிய காட்சிகள் வெளியான விமானப்படை தளம்தான் முதலாவதாக இலக்கு வைக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றது, பாரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை ஈரானும் வெளியிட்டிருக்கின்றார்கள். லெபனானில் இருந்து வரக்கூடிய அல்மயாதின் தொலைக்காட்சியும் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே பல ஈரானிய தாக்குதல் துல்லிய தாக்குதல்களாகத்தான் நடைபெற்றிருக்கின்றன. இதனால் தான் இஸ்ரேலிய பொதுமக்களின் இழப்புகள் குறைவாக காணப்படுகின்றன. இராணுவ இலக்குகளில் பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் அவை இஸ்ரேலினால் தணிக்கை செய்யப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் முழுமையாக வெளிக்கொண்டு வர முடியவில்லை என்பதால் இஸ்ரேலிய ஊடகங்களே பல வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பின்னர் டெஹ்ரானில், பெய்ரூட்டில், காசாவில், பக்தாத்தில், சிரியாவில் மக்கள் தெருக்களில் திரண்டு மிகப்பெரிய கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் நாற்பத்தி மூன்றாயிரம் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றார்கள். லெபனானில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் உட்பட்ட பொதுமக்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். சிரியாவில், ஈராக்கில் என்றெல்லாம் தொடர்ச்சியாக கொலை களத்தை நிறைவேற்றக்கூடிய இஸ்ரேலை யாராவது தாக்கிவிட மாட்டார்களா? மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக யாராவது வந்துவிட மாட்டார்களா என்று ஏக்கத்தில் இருந்த மக்களுக்கு ஈரானிய தாக்குதல் மிகப்பெரிய மகிழ்ச்சி அளித்திருக்கின்றது.
நாங்கள் அந்த வீடியோ பதிவுகளில் நேற்று நள்ளிரவில் வெளியிட்ட வீடியோ பதிவுகளிலும் குறிப்பிட்டோம். காசாவில் சிறிய குழந்தைகள் முதல் போரில் காயமடைந்து போரில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காயமடைந்த முதியவர்கள் வரை தெருக்களில் திரண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி ஈரானிய கொடிகளை அசைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் பெய்ரூட்டில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு கிஸ்புல்லா கொடிகளையும் ஈரானுடைய கொடிகளையும் ஏந்தி மிகப்பெரிய அளவிலான கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே போல கமாஸ் அமைப்பும் மிகப்பெரிய அளவிலான பாராட்டுக்களை ஈரானுக்கு தெரிவித்திருப்பதுடன் ஈரான் எப்போதும் அரபுலக நாடுகளின் தோழன் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானிய தாக்குதல் சியோனிச எதிரிக்கு பேரிடியாக இறங்கியிருக்கின்றது என்ற செய்தி கமாஸிடமிருந்து வெளிப்பட்டிருக்கின்றது. அதேபோல் ஏமன் இயக்கம் பல அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் எம்மை கைவிட்டு விட்டார்கள் என்று பாலஸ்தீனர்கள் நினைத்த நேரத்தில் ஈரான் பாலஸ்தீனத்தினுடைய உண்மையான ஆதரவாளர் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கின்றார்கள். தங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் மறுபுறம், அதன் பின்னால் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஈரானின் முக்கிய இலக்குகள் இலக்கு வைக்கப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இருந்த போதிலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் சியோனிஸ் எதிரிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். ஏமன் போர் முனையும் திறந்த நிலையில் தான் இருக்கும் என்ற செய்தியை அவர்கள் முக்கியமாக வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அதே போல ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கமும் ஈரான் தாக்குதலை தொடர்ந்து கொலான் கைட்ஸ் பகுதிகள் மற்றும் கைஃபா துறைமுக பகுதிகளை வைத்து ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் ஆயுதப்படையின் தலைமை அதிகாரி வெளியிட்டிருக்கும் மேலதிக குறிப்பில் விமானத்தளங்கள், மொசாட்டின் தலைமையகம், காசாவில் நடக்கும் இனப்படுகொலைக்கு காரணமான காசாவை சுற்றியுள்ள கவச வாகனங்கள், மெர்காவா டேங்கிகள் தயாரிக்கக்கூடிய தளங்கள், நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பீரங்கி மையங்கள் அனைத்தும் தகர்க்கப்பட்டிருப்பதான செய்திகளை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள் தங்களுடைய இராணுவத்தினுடைய அல்லது உத்தியோகபூர்வமான சமூக வலைதள பக்கத்தில். அடுத்த ஒரு மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா கட்டுப்படுத்தாவிட்டால் மீண்டும் ஈரான் மீது இஸ்ரேல் இதற்கு பதிலடி கொடுப்பதென கூறிக்கொண்டு ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலை நடத்தினால் இனி நடக்கப் போகும் தாக்குதல் மிக கடுமையான தாக்குதலாக இருக்கும். இஸ்ரேலுக்கு ஆதரவாக யாரெல்லாம் வரப்போகின்றார்களோ அவர்களுடைய உட்கட்டுமானங்களும் இலக்கு வைக்கப்படும் என்ற செய்தியை இன்று ஈரான் அதிகாரபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் நீங்கள் நடத்திய தாக்குதலுக்கு எமது தலைவர்களின் படுகொலைக்கான பதிலடி, இது இத்துடன் முடிந்து விட்டது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு பதிலடி என கூறிக்கொண்டு ஈரானுக்குள் ஒரு தாக்குதலை நடத்தினால் முழுமையான ஈரானினுடைய பலத்தை காண்பிக்க வேண்டி வரும் என்ற செய்தியை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் ஈரான் கடந்த தடவை நடத்தியதைப் போல இம்முறை சாதாரணமான தாக்குதலை நடத்தவில்லை. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன.
அதைவிட இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடியது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஈரானிலிருந்து மூன்றே நிமிடங்களில் நூற்றி எண்பது செகண்ட்களில் இஸ்ரேலுக்குள் விழுந்து வெடித்திருக்கின்றது. ஈரானிலிருந்து மூன்று நிமிடங்களில் பல ஆயிரம் கிலோமீட்டர்களை கடந்து ஒலியை விட வேகமான ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பட்டா டூ ஏவுகணைகள் விழுந்து வெடித்து மிகப்பெரிய சேதத்தை இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தியிருக்கிறது. பட்டா டூ ஏவுகணைகளை, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அயன்டோம்களினாலோ வான் பாதுகாப்பு சாதனங்களாலோ இடைமறிப்பது மிக மிக கடினம். அதனுடைய வேகம், துல்லியத்தன்மை, அது செல்லக்கூடிய பாதை அமைப்பை இடைமறிக்க முடியாது. அந்த பட்டாட்டு ஏவுகணைகளையும் ஈரான் களமிறக்கி இருக்கின்ற காரணத்தினால் ஈரானிடம் எவ்வளவு ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இருக்கின்றன, ஒரே நேரத்தில் பல ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தினால் அதனுடைய விளைவுகள் என்ன இருக்கும் என்பதெல்லாம் மிகப்பெரிய சிக்கலை இவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. அதேபோல மத்திய தரைக்கடலிலிருந்து இஸ்ரேலினுடைய எண்ணெய் கிணறுகளும் எரிவாயு மையங்களும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஈரானினுடைய மின் சக்தியாக இருக்கலாம், சக்தி மூலமாக இருக்கலாம், ஏனைய உற்பத்தி மையங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு சதவீத பவர் சக்தி வலுவை வழங்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள், எரிவாயு மையங்கள், எரிவாயு வயல்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியையும் ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு உட்கட்டுமான ரீதியில் மிகப்பெரிய சேதமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவின் உடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் ஈரான் விரிவாக்கம் மிகப்பெரிய உலகளாவிய பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்பதுடன் இது ஒரு பிராந்திய போராக விரைவில் மாறப்போகின்றது. மத்திய கிழக்கு முழுவதும் மிக பெரும் போர் வெடிப்பதற்கான ஒரு ஆயத்தமாக இதை பார்க்கலாம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் ஈரானின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள மத்திய கிழக்கில் படைகளை தாங்கள் அணிதிரட்டுவதாக தெரிவித்துள்ளார். அதே போல இஸ்ரேலுக்கு எதிரான புதிய தாக்குதல்களுக்கு கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பாதுகாப்புக்கு அவர் மிக முக்கியமாக தாங்கள் உத்தரவாதம் அளிப்பதான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இந்த மேக்ரோன் ஒரு பச்சோந்தி என்று சொல்வார்கள். நினைத்த நேரத்திலெல்லாம் இடத்துக்கேற்ற வகையில் நிறத்தை மாற்றக்கூடிய பச்சோந்தியை பற்றி படித்திருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு பச்சோந்தியாகத்தான் இந்த மெக்ரோன் இருக்கின்றார். இரண்டு தினங்களுக்கு முன்னர் அவர் ஒரு அறிக்கை விடுகின்றார். லெபனானில் இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை நடத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது. லெபனான் மக்கள், அப்பாவி மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். லெபனானுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம். இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை நிறுத்த வேண்டும், விமான தாக்குதலை நிறுத்த வேண்டும். லெபனானுக்கு ஆதரவாக இஸ்ரேலை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை அல்ல என்று ஒரு மிகப்பெரிய செய்தியை, கண்டனத்தை வெளியிட்டிருந்தார். அதே இஸ்ரேல் செய்யக்கூடிய விடயங்கள் லெபனான் மக்களுக்கு மிகவும் ஆபத்தை ஏற்படுத்துவதாக தெரிவித்திருந்தார். அதே மெக்ரோன் இரண்டு நாட்கள் கழித்து, இது முப்பது செப்டம்பர் கூறியிருந்தார், இன்று இரண்டாம் தேதி கூறுகின்றார், இஸ்ரேலுக்கு நாங்கள் மிகப்பெரிய ஆதரவு அளிப்போம், இஸ்ரேலை யாரும் தாக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதுபோலத்தான் மேற்குலக நாடுகளினுடைய தலைவர்களுடைய கருத்துக்களும் கொள்கைகளும் இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு புறத்தில் பாலஸ்தீனர்களை கொல்லக்கூடிய இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும், இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என கூறிக்கொண்டு, மறுபுறம் இவ்வளவு அட்டூழியங்களை செய்யக்கூடிய இஸ்ரேல் மீது யாரும் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அனைவரும் இணைந்து கொண்டு ஒரு பாதுகாப்பு வளையமாக நிற்பது இஸ்ரேல் அமெரிக்கா மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு பின்னால் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் மேற்குலகமும் இணைந்து கொண்டு தான் இந்த இன அழிப்பு போரை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் நாற்பத்தி மூன்றாயிரம் பொதுமக்கள், பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காசாவில் கொல்லப்பட்ட போது அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த உலகம் இஸ்ரேலிற்கு கொலைக்கு லைசன்ஸ் கொடுத்ததைப் போல அவர்கள் லெபனானில், சிரியாவில் பல கொடூரமான கொலைகளை அப்பாவி மக்கள் மீது விமான தாக்குதல்கள் நடத்தும் போது அமைதியாக இருந்தவர்கள் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் கொந்தளித்திருக்கின்றார்கள். கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவாக இருக்கலாம், ஆஸ்திரேலிய பிரதமர், ஆஸ்திரே நோர்வேயினுடைய பிரதமர், பிரான்சினுடைய பிரதமர், ஜெர்மனியினுடைய பிரதமர் என மிகப்பெரிய கண்டனங்கள் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மிக கடுமையான கண்டனங்கள். ஈரானுக்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கைகள் இவர்களுடைய உண்மை முகத்தை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. ஏனெனில் ஐநா சபையில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கின்றது என இவர்களே பேசிக்கொண்டு அந்த இனப்படுகொலையாளியை பாதுகாக்க வேண்டும் என்பதிலும் இவர்களை மும்முரமாக ஈடுபட்டு கொண்டு இவர்கள் யாரை ஏமாற்றுவதற்காக இந்த நாடகங்களை அரங்கேற்றுகின்றார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் நேற்றைய தாக்குதல் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான படுகொலையில் எத்தனை நாடுகள் இஸ்ரேலின் பின்னால் இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஜப்பான் முதல் மிக கடுமையான கண்டனங்கள். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு பதிலடி தாக்குதலை நடத்தும் போது அமெரிக்காவும் இணைந்து கொள்ளும், இதற்கான பதிலடியில் அமெரிக்காவின் பங்கும் இருக்கும் என்ற ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார். அதற்கு ஈரானும் பதில் கூறிவிட்டார்கள். அமெரிக்க தளங்களை வட மத்திய கிழக்கில் இருப்பவற்றை நாங்கள் இதுவரை இலக்கு வைக்கவில்லை, ஆனால் ஈரானிய இலக்குகள் தாக்கப்பட்டால் அதில் அமெரிக்காவும் பங்கு பெற்றால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இலக்குகளும் எங்களுடைய ஏவுகணைகளின் தாக்கு திறன் மையத்துக்குள் தாக்கும் தூரத்தில் தான் இருக்கின்றன என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் தெளிவாக கூறிவிட்டார்கள். அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து ஈரானையும் ஈரான் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய இயக்கங்கள் மீது தாக்கினால் மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள் தாக்குதலுக்குள்ளாகும் என்ற ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு நிச்சயமாக ஒரு பிராந்திய போரை நோக்கி இந்த போர் மாற்றமடைகின்றதா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கும் சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் மத்திய கிழக்கு தொடர்பான அவசர கூட்டத்திற்கு இன்றைய தினம் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நியூயோர்க்கில் உள்ளூர் நேரப்படி காலை பத்து மணிக்கு அவசரமான ஒரு கடிதம் மூலம் ஐநாவுக்கான இஸ்ரேலின் தூதர் டேனி டானன் ஏழு முனைகளிலிருந்து நெருப்பு வளையம் மூலம் இஸ்ரேலை அழிக்க ஈரான் முயற்சி செய்கின்றாக குற்றஞ்சாட்டி ஈரானிய இராணுவத்தை ஒரு பயங்கரவாத அமைப்பாக பிரகடனம் செய்ய வேண்டும் என ஐநாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை உடனடியாக கூட்டுமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதில் வேடிக்கையான விடயம் என்னவென்றால், ஐநா பொதுச்சபை நிறைவேற்றக்கூடிய தீர்மானத்தையோ ஐநா பாதுகாப்பு சபை நிறைவேற்ற வேண்டிய எந்த தீர்மானத்தையும் இஸ்ரேல் மதிப்பதில்லை. காசாவில் போர் நிறுத்தம் செய்வதாக இருக்கலாம், லெபனானில் போர் நிறுத்தம் செய்வதாக இருக்கலாம், போர் நடைபெறக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை உணவு மருந்துகளை கொண்டு செல்ல வேண்டும் என்ற தீர்மானங்களை கூட கடுகளவும் மதிக்காத இஸ்ரேல் தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை அவசரமாக கூடுமாறு கேட்கின்றார்கள் என்றால் இது வேடிக்கையிலும் பெரிய வேடிக்கை. ஏனில் ஐநாவின் தீர்மானம் எதையும் இஸ்ரேல் துளியும் மதிப்பதில்லை. ஆனால் ஈரான் தாக்குதலை ஆரம்பித்த பின்னர் ஐநா நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாதுகாப்பு கவுன்சிலை கூட்ட வேண்டும் என்ற இஸ்ரேலினுடைய கருத்துக்கள் நடவடிக்கைகள் குறித்து நீங்கள் தான் கருத்துக்களை பதிவிட வேண்டும். இந்த நிலையில் ஈரானின் உடைய உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். எதிர்ப்பு அச்சு இந்த பிராந்தியத்தின் தலைவிதியை இனி தீர்மானிக்கப் போகின்றது, அதற்கான நேரம் வந்துவிட்டது என்று தன்னுடைய ட்விட்டர் பதிவில் ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். அதைவிட நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை அக்டோபர் நான்காம் தேதி டெஹ்ரானில் பெரிய பள்ளிவாசலில் நடைபெறும் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு அயதுல்லா அல் கமேனி தலைமை தாங்குகின்றார் என்ற அறிவிப்பும் ஈரானிலிருந்து வெளிவர இருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமை தொழுகையின் பின்னர் அவர் இந்த பெரிய பள்ளிவாசலில் தலைமையேற்றிருக்கக்கூடிய அயதுல்லா அல் கமேனி ஈரானிய மக்களுக்கும் இஸ்லாமிய உலகத்திற்கும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. அது ஒருவேளை இஸ்ரேல் உடனான போர் அறிவிப்பாக இருக்கலாமா, அல்லது ஒரு யுத்தத்திற்கான அறைகூவலாக இருக்கலாமா, அல்லது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியாக இருக்கலாமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த விடயங்கள் ஈரானிய தாக்குதலின் பின்னர் நடைபெற்றிருக்கும் சூழ்நிலையில் இன்று ஈரானின் தாக்குதலுக்கு மிகப்பெரிய பதிலடியை தாங்கள் கொடுக்க போகின்றோம், ஈரான் மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டார்கள் என நெதன்யாகு இந்த தாக்குதலின் பின்னர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஈரான் மீது இஸ்ரேல் எவ்வகையான தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றார்கள், ஈரானிய அணுசக்தி கட்டுமானங்கள், அணுமின் நிலையங்கள் மற்றும் சக்தி மூல மையங்கள் தாக்கப்படுமா, ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய இலக்குகள் தாக்கப்படலாமா என்ற ஒரு ஊகமும் பதற்றமும் நிலவி இருக்கும் சூழ்நிலையில் ஈரான் குறிப்பிட்டு விட்டார்கள். இதற்கு பதிலடி கொடுத்தால் தங்களுடைய தாக்குதல் மிக விரைவாக இஸ்ரேலுக்குள் வரும் என்பதும் ஈரானின் கருத்தாக இருக்கின்றது. அடுத்து வரும் மணித்துளிகளில் ஈரானிலும் இஸ்ரேலிலும் மத்திய கிழக்கிலும் உலகிலும் எவ்வாறான மாற்றங்கள் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்து. வணக்கம்.